நான் வந்து தப்பாக பேசியிருந்தேன்னா, என்னோட தப்பான ஒரு வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணுறேன்னா எப்பயுமே நான் வந்து அப்லோட் பண்ண மாட்டேன், ஓகேவா? ஸோ நம்மளோட ஃபாலோஸோட ரூம் மேட்ச் தான். ஸோ எப்படி வந்து சுற்றி வந்து அடிக்கிறானுங்க, வீட்டுக்குள்ளே ஏறுறானுங்க, குளோவால் பிரேக் பண்ணுறானுங்க. ஸோ நாலு பேர்த்துலையுமே ஸ்கில்லே கிடையாது அப்படின்னு எமௌண்ட் போடுறானுங்க. ஸோ எனக்குன்னா செம்ம டென்ஷன், ஓகேவா? ஸோ அவர் வந்து என்ன கேட்குறாரு, என்ன ப்ரோ பயந்துட்டீங்களா, ரூம் மேட்ச்னா வரமாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. ஸோ நான் தோத்தாலும் ஜெயிச்சாலும் வந்து அந்த கண்டென்ட் வந்து நான் போட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன். அப்படி ஏன் வந்து என்னை சுற்றி வந்து ப்ளே பண்ணி வந்து அசிங்கப்படுத்துறீங்க, ஓகேவா? ஸோ முக்கியமாக ஸோ ஒருத்தன் வந்து சுற்றி சுற்றி வந்தான், ஓகேவா? ஸோ அவனுக்கு வந்து நான் நல்லாவே வந்து சொல்லிக்கிறது வந்து என்னன்னா, ஸோ நேர்மையாக வந்து ஆடு, பேஸ்ட்டு பேஸ்ட்டு வராந்தா வாங்க, இல்லை ரூம் மேட்சே வந்து கூப்பிடாதீங்க தயவு செய்து. நான் ஒன்றும் பெரிய ப்ரோ பிளேயர்னா நான் வந்து சொல்ல கிடையாது, தமிழ்நாட்டிலே என்னை அடிக்கிறதுக்கு ஆளே இல்லை நானும் சொல்ல கிடையாது. ஸோ அப்படின்னு அப்படின்னா சொல்லவே கிடையாது, ஓகேவா? ஸோ நானும் உங்களை மாதிரி தான், ஸோ நீங்களும் என்னைய மாதிரி தான் இருக்கிறீங்க, ஓகேவா? ஸோ நல்ல ஒரு ஸ்கில்லு வச்சுட்டு வந்து ப்ளே பண்ணுங்க நண்பா. ஸோ நான் வந்து ப்ரூஃப் வந்து நான் அதை காட்டுறேன், ஓகேவா? ப்ரூஃப் வந்து நல்லாவே பாருங்கள், ஓகேவா? ஸோ சுற்றி வரானுங்க, அது இல்லாமல் வீட்டு மேலே ஏறானுங்க. இந்த இடத்துல பாருங்கள், குளோவால் வந்து அடைச்சி விட்டு போகிறான். ஸோ நான் வந்து அடிச்சிருந்தேன்னா அடிச்சிருப்பேன். என் தம்பி வந்து ஏற்கனவே ரெண்டு டவுன் வச்சு அதில் வந்து ஹீல் பண்ணிட்டான்.